ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஐந்தாம் திருமொழி எட்டாவது பாசுரம். செங்கீரை பருவம், குழந்தையை அசைத்து ஆட்டுதல் பார்த்துட்டுருக்கோம். உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தமிழ் மருவி உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கன்னியரும் மகிழ கண்டவர் கண்குளிர கற்றவர் தெற்றி வர பெற்ற எனக்கருளி மன்னு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதில் சூழ் சோலை மலைக்கரசே கண்ணபுரத்தமுதே என் அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தமிழ் மருவி உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கன்னியரும் மகிழ கண்டவர் கண் குளிர கற்றவர் தெற்றி வர பெற்ற எனக்கருளி மன்னு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதில் சூழ் சோலை மலைக்கரசே கண்ணபுரத்தமுதே என்னவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. இது ரெட்டிப்பு பாசமாக கருதப்படுகிறது. காரணம், குறுங்குடி, திருவெள்ளறை, திருமாலிரும் சோலை, கண்ணபுரம் நாலு திவ்ய தேசம் வந்திருக்கு. அதில் முக்கியமாக என்னவலம் களைவாய், என்னுடைய துக்கங்களை போக்குவாய் அப்படின்னு ரொம்ப அழகாக எழுதியிருக்கார் இந்த பாசுரம். பாருங்க. உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தமிழ் மருவி உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கன்னியரும் மகிழ. நாயர்பாடி கன்னியர்கள்லாம் உன்னையும் ஒக்கலையில் கொண்டு உன்னை வந்து தங்களோட இடுப்பில் வச்சுப்பா. தமிழ் மருவி உன்னை அவர்களும் ஒருவனாக கரு ஒருவளாக கருதுவாள், அவள் ஒரு ஆசாமியாக கருதுவாள். தமிழ் மருவி உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தமிழ் மருவி தங்கள் கோஷ்டியில் ஒரு ஆசாமியாக உன்னை நினச்சிப்பாவா. அப்புறம் உன்னோடு தங்கள் கருத்தாகின செய்து வரும் கருத்து, தங்களுடைய கருத்து என்ன? கண்ணனை எப்படியெல்லாம் கொஞ்சலாமோ அப்படிலாம் கொஞ்சுவா, என்னென்னமோ பேசுவா, விளையாட்டு காமிப்பா. உன்னோடு பலவிதமாக அவர்கள் இஷ்டப்படி அவர்கள் நினச்சிப்பா இதெல்லாம் உனக்கு பிடிக்கும், அதெல்லாம் செய்து நீனும் அதெல்லாம் என்ஜாய் பண்ணுவ, நீனும் அதெல்லாம் ஏற்றுக்கொள்வாய், நன்றாக அனுபவிப்பாய். அதை உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தமிழ் மருவி உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கன்னியர். அவ கன்னியரும் மகிழ, அப்படிப்பட்ட கன்னியர்களெல்லாம் ஆயர்பாடி கன்னியர்களெல்லாம் மகிழும்படியாக கண்டவர் கண் குளிர, பார்த்தவர்கள் உடைய கண்கள் குளிரும்படியாக. கண்ணன் விளையாடினா அது அழகாக தானே இருக்கும், பார்த்தா மனசுக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். அழகான குழந்தை, சுறுசுறுப்பான குழந்தை, நீ துளி உண்டாடினா கூட பெரிய விஷயமா போடும் அவளுக்கு. கன்னியரும் மகிழ, அது கண்டவர் கண் குளிர. ஆச்சா, கற்றவர் தெற்றி வர. கற்றவர்னா அங்கே கவி சொல்லக்கூடியவர்கள், தெற்றியவர அவர்கள்லாம் பிள்ளைக்கு எழுத ஆரம்பிச்சிருவாங்க இவனை பார்த்தா, இந்த குழந்தை ஆடுறதை பார்த்தா. கற்றவர் தெற்றி வர, இதுவரையிலும் புரியுது உங்களுக்கு? கன்னியரும் மகிழ கண்டவர் கண் குளிர கற்றவர் தெற்றி வர பெற்ற எனக்கு அருளி, உன்னுடைய உன்னை பெற்ற நான் எனக்கு நீ அருள் செய்து. இப்போ தான் ஊர் பேரை கூப்பிடுறாரு பாருங்க, எவ்வளோ அழகாக. மண்ணு குறுங்குடியாய், மண்ணு குறுங்குடியாய், எவ்வளோ அழகாக கூப்பிடுறார். இது மாதிரி இந்த அர்த்தம் பண்ணிக்கிற போது மண்ணு குறுங்குடியாய் முன்னாலே போட்டுருவா. மண்ணு குறுங்குடியாய், குறுங்குடி திருக்குறுங்குடியில் எழுந்திருக்கும் பெருமானே. அங்கே பொருந்திருக்கிற கடல், பொருந்திருக்கிற ஆசாமி, புரிஞ்சுங்களா? அங்கங்கே போகிறதெல்லாம் கிடையாது. அதனால் மண்ணு குறுங்குடியாய் மன்னி திருக்குடி திருக்குறுங்குடியில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே. வெள்ளறையாய் திருவெள்ளறையாய் மதில் சூழ் சோலை மலைக்கரசே, திருமாலிரும் சோலை மதிலால் சூழப்பட்ட திருமாலிரும் சோலையில் இருக்கும் பெருமானே. திருமாலிரும் சோலை என்னேன் என்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான் அப்படின்னு திரு நம்மாழ்வார் சொல்வார். திருமாலிரும் சோலை பெருமாளை பார்த்தாலே போதும், அப்படி ஓட்ட பெருமாள் அவர். மதில் சூழ் சோலை மலைக்கரசே கண்ணபுரத்தமுதே, திருக்கண்ணபுரத்தில் இருக்கும் பெருமானே. ஏதாவது சொல்லணுமா? மண்ணு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதில் சூழ் சோலை மலைக்கரசே கண்ணபுரத்தமுதே என்ன வலம் கலைவாய், என்னுடைய துன்பத்தை போக்குவாய். ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. இங்கே ஏழுலகும் உடையாய், அங்கே ஆயர்கள் போரேரே. போன பாசுரங்கள்லாம் ஆயர்கள் போரேறு, இப்போ ஏழுலகம் உடையாயிட்டான் அந்த குழந்தை. ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே, இப்படிலாம் அனுபவிக்கிறார் பெரியாழ்வார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தமிழ் மருவி உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கன்னியரும் மகிழ கண்டவர் கண்குளிர கற்றவர் தெற்றி வர பெற்ற எனக்கருளி மன்னு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதில் சூழ் சோலை மலைக்கரசே கண்ணபுரத்தமுதே என் அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.